ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே கேஎஸ்வி சிவாகம பாடசாலை தினம் ஒரு தேவதை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வந்து நிலம் வாரியாக இறைவனை பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். அதிலே சேயோன் என்ற சொல்லை பற்றி இப்போ சிந்திக்கிறோம். இந்த சேயோன் என்கிற சொல்லுக்கு வெவ்வேறு பொருள் இருக்குது. அதில் இந்த தடவை சேயோங்கிற பேரில் தாய் சேய் இரண்டையும் இணைத்த ஒரு கடவுளை காணப்போகிறோம். பொதுவாக வந்து சேய் அப்படின்னு சொன்னால் குழந்தைன்னு அர்த்தம். இப்போ கூட நம்ம தமிழகத்து மகப்பேறு மருத்துவமனைகளில் தாய் சேய் நல மருத்துவமனை என்று குறிப்பிடப்பட்டுவதிலிருந்து இந்த சேய்ங்கிற சொல்லு வந்து நமக்கு புரியும். இப்போ இந்த சேய் அப்படின்னு சொன்னால் பையன் குழந்தைன்னு அர்த்தம். அப்பாசாமி அப்படின்னு தமிழில் ஒரு பேர் இருக்குது. இந்த அப்பாசாமின்னா அப்போ பையன் சாமின்னு பேர் இருக்கணும். அப்படி பையன் சாமின்னா என்ன அப்படின்னா பிள்ளையார், பிள்ளைன்னா பையனுக்கு பேர். மைந்தன் அப்படின்னா பையனுக்கு பேர். வடு அப்படின்னா பையனுக்கு பேர். அப்பன் ஐயப்பன் அப்படின்னா பையனுக்கு பேர். அது மாதிரி சேய் அப்படின்னா பையனுக்கு பேர். இப்போ இந்த பையன் அப்படிங்கிறத ஒரு சிற்பி காட்டணும்னு வச்சுங்களேன், சிறு குழந்தை, இந்த கடவுள் ஒரு சிறு குழந்தை அப்படின்னு காமிக்கிறதுக்கு அந்த உருவத்தை எவ்வளோதான் சின்னது பண்ணி காமிக்கிறத விட பக்கத்தில் ஒரு தாயாரையோ இல்லை தகப்பனாரையோ போட்டுட்டா அந்த சேய்ங்கிறது தெளிவாக தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சேய் அப்படிங்கிறது கார்த்திகை மாதருக்கு முருகப்பெருமான் புதல்வனாக அவதரித்தான். அதனால் ஷான்மாதுரகான்னு பேர். ஆறு அம்மா அவனுக்கு வளர்ப்பு தாய். இந்த வளர்ப்பு தாயை பற்றி தமிழ் மிக அழகாக பேசும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோயில்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தர்னு ஒரு சாமி இருக்கும். அந்த சோமாஸ்கந்தருங்கிற சாமி பக்கத்தில் ஒரு அம்பாள் இருக்கும். வலது பக்கத்தில் சிவபெருமான் உட்கார்ந்திருப்பார், நடுப்புற முருகப்பெருமான் இருப்பார், குழந்தை வடிவில் இருப்பார். இதைத்தான் புள்ளக்குட்டிக்காரன்னு சொல்லுவோம். புள்ளைன கந்தனை குறிக்கும், குட்டின உமையம்மையை குறிக்கும், காரன் அப்படின்னு சிவபெருமானை குறிக்கும். அப்போது இந்த சேய் என்கிற சொல் முருகனோடு உமையம்மை இருப்பதையும் முருகனோடு சிவபெருமான் இருப்பதையும் உணர்த்துகிற ஒரு சொல். ரெண்டு மூர்த்தியே இந்த சேய்ங்கிற சொல்லு குறிக்கும். அப்படி பார்த்தா சோமாஸ்கந்தகா அப்படின்னு தமிழில் வடமொழியில் சொல்லுவோம். கொற்றவை சிறுவை அப்படின்னு மிக அழகாக நக்கீரன் அதை பேசுகிறான். அப்போ குழந்தையா மடியில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு தேவதையை பார்க்குறோம், இதையத்தான் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுவாமி மலையில் சிவபெருமான் தன் மடியிலே ஒரு குழந்தையை தூக்கி பிடிச்சுன்னு இருப்பா. அவர் காதில் அந்த முருகப்பெருமான் தாரகா மந்திரத்தை உபதேசம் பண்ணுறார். அதையும் பார்த்திங்கன்னா சேயின்னு தான் சொல்லணும். அப்போ சுவாமிநாத சுவாமி இந்த மாதிரி சோமாஸ்கந்த சுவாமியில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானைத்தான் இந்த சொல்லானது குறிக்கிறது. இந்த சொல்லுக்குள்ள சிறப்பு என்னன்னா, உன் அம்மா கூட இருப்பான், உன் அப்பா கூட இருப்பான். தனியாக இருந்தால் ஞானஸ்கந்தன்னு பேர், உமையம்மையோடு இருந்தால் சோமாஸ்கந்தன்னு பேர், சிவபெருமானோடு இருந்தால் சிவஸ்கந்தன்னு பேர். அதனால் இந்த சேய்ங்கிற சொல்லு வந்து எதை குறிக்கிறதுனா, உமையம்மையோடும் சிவபெருமானோடும் கூடி இருக்கிற குழந்தையாக இருக்கக்கூடிய வடிவ தோற்றத்தை இந்த சேய் என்ற சொல் குறிக்கிறது. தமிழகத்தில் அந்த ரெண்டு சாமியுமே இருக்குது. குறிப்பாக பார்த்தா நம்ம வடூர் வ வழூர்னு ஒரு ஊர், கரி உரி போர்த்த சஞ்சேவகன் அபிராமி பட்டர் சொல்கிறார். அந்த யானை தோலை உடுத்தி இருக்கிற அந்த சிவபெருமானுக்கு பக்கத்தில் அம்பாள் இருப்பாள். அந்த தாய் சேய்ங்கிறது அந்த இடத்துல மிக அழகாக கை குழந்தையாக முருகப்பெருமான் இருப்பான். தன்னுடைய கையை சூட்டி சிவபெருமானை காட்டுவதாக மிக அழகாக அந்த சிற்பம் அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது சேய் என்பது அம்மாவோடையோ இல்லை அப்பாவோடையோ இணைந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானை குறிக்கின்ற ஒரு சொல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி இணைத்து முருகப்பெருமானை தாயுடனோ தந்தையுடனோ இணைத்து வழிபடுவதனுடைய பயன் என்ன அப்படின்னா புத்திரப்பேறு. அதே மாதிரி சில குழந்தைகள் வீட்டுக்கு அடங்காது, அம்மா சொல்கிறதையோ அப்பா சொல்கிறதையோ கேட்காது. அப்படி இருக்கிற குழந்தைகளாக இருந்தால் அந்த தந்தையோடு கூடிய சிவஸ்கந்தனையோ இல்லை தாயோடு கூடிய சோமாஸ்கந்தனையோ வணங்கினால் அந்த குழந்தை தன்மையப்பட்டு அம்மா சொல்கிறதையோ அப்பா சொல்கிறதையோ கேட்டு நல்ல ஒரு விஷயமா வளரும் அப்படிங்கிற பயன்பாடுடைய அற்புதமான மூர்த்தி வணங்கி பேறு பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.